நேர்த்தி கடனாக கூத்து நாடகம் போன்ற கலை நிகழ்ச்சிகள் நடக்கும் ஐயனார் கோவிலை பற்றியும் அங்கு நடக்கும் சுவாரஸ்யமான சம்பவங்களை பற்றியும் இன்றைய சர்வம் பக்தி மையத்தில் வழங்குகிறோம்.
திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் இல்லாமை, நோய் நொடிகள், பொருளாதார பிரச்சனைகள் என எண்ணற்ற பிரார்த்தனைகளோடு கோவிலுக்கு சென்று தெய்வங்களை வழிபடுகிறோம். அப்படி பிரார்த்தனைகள் நிறைவேறிய பின் கோவிலுக்கு நேர்த்திக்கடன் காணிக்கையாக பொருட்களையோ விலங்கினங்களை பலியாக கொடுப்பதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த கோயிலில் நேர்த்திக்கடனாக கூத்து நாடக நிகழ்ச்சிகளை நடத்தும் சம்பிரதாயமும் அந்த கலை நிகழ்ச்சிகளை ஐயனார் குதிரையில் ஏறி வந்து பார்ப்பதாகவும் நம்பிக்கை நிலவுகிறது. இப்படி பல சுவாரஸ்யமான சம்பவங்களும் மெய் சிலிர்க்கும் அனுபவங்களையும் கொண்ட இந்த கோவில் தமிழகத்தில் நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருகே ஆயக்காரன் புலம் என்ற கிராமத்தில் கலிதீர்த்த ஐயனார் கோவில் என்ற பெயரில் அமைத்துள்ளது. கடலாலும் காடுகளாலும் சூழ்ந்துள்ள இந்த வேதாரண்யத்தில் எங்கு தோண்டினாலும் உப்பு நீர் மட்டுமே கிடைத்த நிலையில் இந்த ஆயக்காரன் புலத்தில் மட்டும் சுவைமிக்க நீர் கிடைத்துள்ளது. அதனால் சில அந்தணர் குடும்பங்கள் இந்த ஊரில் குடியேறிய நிலையில் ஒரு நாள் பௌர்ணமி நாளில் அந்த அதிசயம் நடக்கிறது. வானிலிருந்து வந்த ஒரு ஒளிபிம்பம் ஆயக்கார குளத்தில் ஒரு இடத்தில் பட்டு மீண்டும் விண்ணை நோக்கி சென்றிருக்கிறது. இந்த காட்சிகளை சில பௌர்ணமி தினங்களில் கண்ட அந்தணர்கள் ஒளிப்பட்ட இடத்தில் ஒரு செங்கல்லை வைத்து வணங்கி வழிபாடு செய்திருக்கின்றனர். அப்போது மீண்டும் ஒரு பௌர்ணமி நாளில் வானில் தோன்றிய அந்த ஒளி அந்தணர்கள் பூஜை செய்த செங்கலில் பட்டு கருங்கல் போல் மாறி உள்ளது. அப்போது வானில் தோன்றிய ஒரு சப்தம்தான், ஐயனாராக சுயம்பு வடிவில் தோன்றியிருக்கிறேன், என்னை வணங்கி வழிபடுபவருக்கு நல்வழி காட்டுவேன் என்று சொல்லிவிட்டு மறைந்திருக்கிறது. அதன் பின் அந்த சுயம்பு கல்லை ஐயனாராக வழிபட்டு கோவில் எழுப்பி கலி தீர்த்த ஐயனார் என்ற பெயரோடு பக்தர்கள் வழிபாடு செய்து வருகின்றனர். ஏறத்தாழ 300 ஆண்டுகளாக இந்த பகுதி மக்களின் பல்வேறு பிரச்சனைகளை தீர்த்து வைத்த இந்த கலி தீர்த்த ஐயனாரை நோக்கி இந்தியா மட்டுமல்ல உலகில் எங்கும் உள்ள பக்தர்கள் வர தொடங்கி இருக்கின்றனர். கோவிலில் சுயம்பு வடிவமாக கலி தீர்த்த ஐயனார் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வரும் வேளையில் பெரியாச்சி அம்மன், பெத்தால், வீரன் சம்பவராயன் போன்ற தெய்வங்கள் தனித்தனி சன்னதிகளோடு காட்சி தருகின்றனர். கோவில்களில் பெரும்பாலும் சாமி சிலைகள் மட்டுமே நாம் கண்டிருக்கிறோம். ஆனால் இந்த கோவிலில் சாமி சிலைகளை விட ஆயிரக்கணக்கான மனித விலங்குகள் போன்ற சிலைகளையும் காண முடிகிறது. இந்த சிலைகள் அனைத்துமே தங்கள் வேண்டுதல் நிறைவேறிய பின் நேர்த்திக்கடனாக கோவிலில் வைத்துள்ளதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர்.
வனத்திற்குள் பல வண்ண சிலைகளோடு சூழ்ந்திருக்கும் இந்த கோவிலில் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் ஏராளமான பக்தர்கள் குவிந்து பிரார்த்தனையில் ஈடுபடுகின்றனர். குழந்தை இல்லாமல் வரும் தம்பதிகளுக்கு இங்குள்ள பூசாரி அருள்வாக்கு சொல்லும் நிகழ்ச்சி இன்று உலக அளவில் பிரபலமடைந்து வருகிறது. எந்த நேரத்தில், எந்த நட்சத்திரத்தில் எந்த குழந்தை பிறக்கும் என்று மிக துல்லியமாக பூசாரி அருள்வாக்கு சொல்வதாகவும் அப்படியே நடப்பதாகவும் பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். இக்கோவில் பூசாரியால் பூஜிக்கப்பட்ட தேங்காயை வீட்டில் வைத்து களி தீர்த்த ஐயனாரை வணங்கி வரும்போது குழந்தை பாக்கியம் கிடைப்பதால் தங்களது நேர்த்திக்கடனாக குழந்தை வடிவ சிலைகளை பக்தர்கள் அளித்து வருகின்றனர். அதேபோல திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கிடைத்த பின்னர் கணவன் மனைவி சிலைகளை இக்கோவிலுக்கு நேர்த்திக்கடனாக அளித்து இருப்பதையும் காண முடிகிறது. இப்படி எண்ணற்ற சிலைகளோடு சூழ்ந்திருக்கும் இக்கோவிலில் இன்னொரு சிறப்பான நிகழ்வு வருடத்தின் பெரும்பாலான நாட்களில் நடந்து வருவது ஆச்சரியத்தை அளிக்கிறது. பலவிதமான பிரச்சனைகளோடு இங்கு பிரார்த்தனை செய்யும் பக்தர்கள் தங்களது துயரங்கள் தீர்ந்த பின்பு கலை நிகழ்ச்சிகள் நடத்துவதாக ஐயனாருக்கு முன் சத்தியம் செய்கின்றனர். அதுபோல பிரச்சனைகள் தீர்ந்த பின் கூத்து நாடகங்களை போன்ற கலை நிகழ்ச்சிகளை நேர்த்திக்கடனாக நடத்தி வருகின்றனர். இதற்காகவே இந்த கோவிலில் இருக்கும் கூத்து கலைஞர்கள் வள்ளி திருமணம், ராமாயணம், மகாபாரதம் போன்ற பல நூறு நாடகங்களை இங்கே நடத்தி வருகின்றனர். கூட்டமே இல்லாவிட்டாலும் ஐயனார் குதிரையில் ஏறி வந்து கலை நிகழ்ச்சிகளை கண்டு மகிழ்ச்சி அடைவதாக கலைஞர்களும் பக்தர்களும் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். போதை பழக்கத்தினால் தன் வாழ்வை இழந்து கொண்டிருப்பவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து ஐயனாரை வணங்கி பூசாரியின் கையால் கயிறு கட்டும் போது அவர்கள் அந்த பழக்கத்திலிருந்து விடுபடுவதாக பலனடைந்த பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். நோயால் பாதிக்கப்பட்ட கால்நடைகள், விவசாயம் செழிக்காத நிலம், எவ்வளவு வசதி இருந்தும் வீடு கட்ட முடியாத சூழல், இப்படி பல எண்ணற்ற வேதனையோடு வரும் பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றப்பட்டதுடன் அவர்கள் காணிக்கையாக விலங்குகளையும் மரங்களையும் இக்கோவிலுக்கு செலுத்துகின்றனர். இதனால் சாமி சிலைகளை விட வேண்டுதல் சிலைகளே இங்கு ஆயிரக்கணக்கில் காணப்படுகிறது. களித்தீர்த்த ஐயனாருக்கு கிடா வெட்டி பொங்கல் போடும் வைபவம் இங்கு நடக்கின்ற நிலையில் இங்குள்ள அணையாத தீயின் மூலம் ஆண்டுதோறும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. ஆரம்ப காலங்களில் இக்கோவிலின் சக்தியை அறிந்து மாவட்டங்கள் தோறும் வருகை தந்த பக்தர்கள் தற்போது உலகெங்கிலும் வர தொடங்கி இருக்கின்றனர். இப்படி பல அழகும் அதிசயங்களும் நிறைந்த இந்த ஆலயத்திற்கு செல்வோம், ஐயனாரின் அருள் பெறுவோம். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக வேதாரண்யம் செய்தியாளர் ராம்குமார் தாசனுடன் கலைமாமணி நந்தகுமார்.